தங்க நகைகளில் பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை. டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.
உங்க ஆரோக்கியத்துக்கு டயா பூஸ்டர். சுகரோட ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மாடல் ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து இன்றைக்கு மாத்திரம் முப்பத்தி ஓரு இடங்களில் குடமுழுக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நெல்லையில் உள்ள பிரசித்தி பெற்ற கோயிலான பாபநாசத்தில் இருக்கின்ற பாபநாசம் திருக்கோயிலிலும், அதேபோல் திருச்சியிலே இருக்கின்ற அன்பிலிலே இந்த ஆட்சி வந்த பிறகு துவங்கப்பட்ட திருப்பணிகளை தொடர்ந்து இன்றைக்கு சுந்தரராஜ பெருமாள் திருக்கோயிலுடைய திருக்கோயிலுடைய குடமுழுக்கு என்று முப்பத்தி ஓரு குடமுழுக்குகள் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கின்றன. இன்றோடு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோரு திருக்கோயில்கள் குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது. வருகின்ற மே ஜூன் மாதத்திற்குள்ளாக மூவாயிரம் குடமுழுக்குகளை நிச்சயம் துறையினுடைய செயல்பாடுகளால், துறையினுடைய அதிவேக பணியால் மூவாயிரம் குடமுழுக்குகளை திராவிட மாடல் ஆட்சியின் நாயகன் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய வழிகாட்டுதலின்படி குடமுழுக்கில் ஒரு பொற்காலம் படைத்த ஆட்சி இந்த ஆட்சி என்பது நிரூபணமாகின்ற வகையில் இந்த குடமுழுக்கு பணிகள் விரைந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றன. நிலமீட்பு என்று எடுத்துக்கொண்டால் ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி முப்பத்தி மூணு ஏக்கர் இதுவரையில் நிலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அந்த மீட்கப்பட்ட நிலங்களுடைய மதிப்பு ஏழாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஐந்து புள்ளி ஐம்பத்தி ஓரு கோடி ரூபாய் அளவிற்கு நிலங்களை மீட்டிருக்கின்றோம். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு திருக்கோயிலுடைய வல்லுநர் குழு எஸ்எல்சி எனப்படுகின்ற அந்த உயர்மட்ட குழு அளித்திருக்கின்ற திருக்கோயிலுடைய திருப்பணிக்கு அனுமதி மாத்திரம் பதினோராயிரத்தி அறுநூற்றி எட்டு திருக்கோயில்களுக்கு இதுவரையில் அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றன. நிர்வாக அனுமதி வழங்கப்பட்ட மொத்த திருக்கோயில்களுடைய எண்ணிக்கை ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு புள்ளி பதினேழு கோடி ரூபாய் அளவிற்கு இருபத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி ஐம்பது திருப்பணிகள் இதுவரையில் அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றன. உபயதாரர் திருப்பணி என்று எடுத்துக்கொண்டால் பத்தாயிரத்தி நானூற்றி பதினாலு திருப்பணிகளுக்கு சுமார் ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி மூன்று புள்ளி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் உபயதாரர் நிதி மாத்திரம் வரலாற்றிலே இல்லாத அளவிற்கு இந்து சமய அறநிலையத்துறையில் நன்கொடையாளர்கள் விரும்பி வந்து திருக்கோயிலுடைய திருப்பணிகளுக்கு நேர்த்திக்கடனுக்கு உபயம் அளித்த வண்ணமாக இருக்கின்றார்கள். அதில் ஒரு கோயிலாகத்தான் இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த கோதண்டராமர் திருக்கோயிலுடைய திருப்பணி என்பது உபயதாரர் பாபு என்பவர்கள் வாயிலாக இந்த திருப்பணி மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அருகிலே தான் அவரும் நின்று கொண்டிருக்கின்றார். இது போன்ற திருப்பணிகளுக்கு விரைவாக அனுமதி வழங்கி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நன்கொடையாளர்களை ஊக்குவிப்பதால் தான் இதுவரையில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி மூன்று கோடி ரூபாய் அளவிற்கு நன்கொடையாளர்கள் வரப்பெற்றிருக்கின்றார்கள். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமென்றால், இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு பெருமாள் கோயில்களில் மாத்திரம் நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது. அதேபோல் ஆஞ்சநேயர் கோயில்களுக்கு நாற்பத்தி ரெண்டு திருக்கோயில்களுக்கு இதுவரையில் குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது. கிருஷ்ணர் கோயில்களுக்கு நாற்பத்தி ஓரு திருக்கோயில்களுக்கு இதுவரையில் குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது. ஒரு ராமருக்கே கொண்டாட்டம் போடுகின்ற காலங்களில் இருபத்தி எட்டு ராமர் கோயில்களுக்கு இதுவரையில் குடமுழுக்கு நடந்திருக்கின்றது. வைணவ திருக்கோயில் என்று எடுத்துக்கொண்டால் ஐநூற்றி எழுபது திருக்கோயில்களுக்கு திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்ட பிறகு குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது. இதுபோல் இந்த திருப்பணிகள் இந்த ஆட்சியிலே முழுவீச்சில் ஆட்சியினுடைய ஆணையாளர் அன்பிற்கினிய ஸ்ரீதர் அவர்களும், இந்த துறையினுடைய செயலாளர் அன்பிற்கினிய மணிவாசகம் அவர்களும், துறையினுடைய கூடுதல் ஆணையாளர் அன்பிற்கினிய பழனி அவர்களும், மற்ற திருக்கோயிலை சார்ந்த அனைத்து பணியாளர்களும் அர்ப்பணிப்பு மனதோடு இந்த பணிகள் மேற்கொள்வதால் தான் இவ்வளவு வரலாற்று சாதனைகளை இந்து சமய அறநிலைத்துறை பதிக்கின்ற ஒரு நல்ல சூழல் நிறைவேறியிருக்கின்றது. இந்த பணி தொடரும்.
இப்போ அக்னி நட்சத்திரம் துவங்கியிருக்கு. வரக்கூடிய பக்தர்களுக்கு இந்து அறநிலையத்துறை சார்பில் ஏதாவது ஏற்பாடு பண்ணுவாங்க?
நிச்சயமாக இந்து சமய அறநிலைத்துறையை பொறுத்தளவில் தற்காலிக கீற்று பந்தல்கள் அது எந்த வகையிலும் தீப்பிடிக்காத வண்ணம் பாதுகாப்பாக அமைக்க உத்தரவிடப்பட்டு பல திருக்கோயில்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல் தேங்காய் நார் விரிப்புகள் ஒரு சில திருக்கோயில்களில் ஒரு சில திருக்கோயில்களில் கருங்கற்களான தளங்கள் இருப்பதால் அந்த கருங்கோயில் தளங்களால் அதிகமான சூடு இருக்கும் என்பதால் அதற்கு தேங்காய் தேங்காய் நார் கீற்றுகளான தேங்காய் விரி தேங்காய் நார் விரிப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன.
செக். மா, ஒரு பத்து நிமிஷம், ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க. தீர்த்தம் இன்னும் யாருக்கும் ஆகல, தீர்த்தம் ஆகணும், அதான் முக்கியம். மேல கொட்டின தீர்த்தம் தீர்த்தம் இல்ல, வெயிட் பண்ணுங்க. நாம எல்லாம் தீர்த்தம் சாதிக்கணும், வெயிட் பண்ணுங்க. தீர்த்தம்
வெள்ளை நிற வெப்பத்தை தடுக்கின்ற வெள்ளை நிற பெயிண்ட் அடிக்கப்பட்டிருக்கின்றது. அது ஓரளவு வெப்பத்தை தாங்கும் என்பதால் வெள்ளை நிற பெயிண்ட் அடிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் நடைபாதைகளில் அவ்வப்போது தண்ணீர் பீச்சி அடிப்பதற்கும் உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து பாதுகாக்கப்பட்ட குடிநீர், ஒரு சில இடங்களில் நீர்மோர்கள், ஒரு சில இடங்களில் எலுமிச்சம்பழ பானங்கள் போன்றவை குளிர்ச்சி தரக்கூடிய அனைத்து நிலைகளிலேயும் திருக்கோயிலுடைய பக்தர்களுடைய பாதுகாப்பை கருதியும் பக்தர்களுடைய சிரமத்தை கருதியும் இந்த ஏற்பாடுகள் சிறப்பாக செய்யப்பட்டிருக்கின்றன.
மதுரை கள்ளழகர் முன்னேற்பாடுகள் எப்படி போயிட்டு இருக்கு சார்?
நல்ல சிறந்த முறையில் போய் கொண்டிருக்கின்றது. திருக்கல்யாணத்தில் துறையினுடைய அமைச்சர் என்ற முறையில் நானும் பங்கேற்கின்றிருக்கின்றேன். அந்த மாவட்டத்துடைய அமைச்சர்கள் அண்ணன் மூர்த்தி அவர்களும் அதே போல் நம்முடைய பிடிஆர் பழனிவேல் ராஜன் அவர்களும் அந்த திருக்கோயிலுடைய அறங்காவலர் குழு உறுப்பினர்களும் மாவட்ட வருவாய், மாநகராட்சி, காவல்துறை, தீயணைப்புத்துறை, பொது சுகாதாரத்துறை, அதேபோல் நெடுஞ்சாலைத்துறை, அதேபோல் டபிள்யூஆர்டி எனப்படுகின்ற நீர்வளத்துறை போன்ற அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து முழு வேகத்தில் அனைத்து பணிகளையும் நடத்த நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த வரையில் இது எல்லாம் வல்ல மீனாட்சி அம்பாள் துணையோடு எந்த விதமான சிறு அசம்பாவிதம் இல்லாமல் நிகழ்வு, திருக்கல்யாணம், அழகர் புறப்பாடு, அழகர் ஆற்றில் இறங்குவது, திருத்தேர் பவனி உட்பட்ட அனைத்தும் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழிகாட்டியிருக்கின்றார். எல்லாம் வல்ல இறைவனும் துணை நிற்பார்.
அதிமுக பாஜக கூட்டணியை பார்த்து முதலமைச்சருக்கு பயம், ஜுரம் வந்துருச்சுன்னு எடப்பாடி பழனிசாமி நேற்று பேசியிருக்காரு.
அதனே நியூஸ் ஆகும், இதெல்லாம் போயிடுமேயா. முதலமைச்சருக்கு
வ- வயிற்றெரிச்சலுங்கிறாங்க.
வயிற்று
வயிற்றெரிச்சல்.
முதலமைச்சர் வயிற்றெரிச்சல் வந்திருக்கு, கோபம் வருது.
சரி, எங்கும் கோவமே வரலையே.
அதிமுக பாஜக கூட்டணி வலுவான கூட்டணி அப்படின்னு
சட்டமன்றத்தில் கூட பார்த்துருப்பீங்க, கோவப்பட்டு ஒரே காட்டுக்கத்தா கத்தனவர் அவர் தான். எங்கள் முதலமைச்சர் அனைத்தையும் உணர்ந்தவர். ஐம்புலன்களையும் அடக்கி சர்வசாதாரணமாக இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரை வெற்றிகரமாக நடத்தி முடித்து காட்டினார். ஜனநாயகத்தின் பாதுகாவலர் என்பதற்கு சட்டமன்ற இறுதி நாள் ஒரு எடுத்துக்காட்டு. சட்டமன்றம் முடித்து விட்ட பிறகு இதுவரையில் இருந்த முதலமைச்சர்கள் கைகூப்பி வணங்கிவிட்டு செல்வார்கள். ஆனால் எங்கள் முதல்வர் இன்னார் இனியவர் என்று பாராமல் அனைத்து எதிர்க்கட்சி தலைவர்களுக்கும் அவருடைய இருக்கைக்கே சென்று கையை குலுக்கிவிட்டு நான் எந்த சூழலையும் சமாளிப்பேன் என்பதை வெளிப்படுத்துகின்ற வகமாக அன்றைய சட்டமன்ற நிகழ்ச்சியை அமைத்து காட்டினார். பயம் என்பது மணிமங்கலத்தான் வாழ்க்கையிலே இருக்காது என்பது போல் எங்கள் மாண்புமிகு முதலமைச்சருடைய வாழ்க்கையில் பயம் என்பது என்னவென்று தெரியாது. உறுதியாக நிற்பார், உறவுக்கு கை கொடுப்பார், உரிமைக்கு ஓங்கி குரல் கொடுப்பார். ஒன்றியத்திற்கு எந்த வகையிலும் அடிபணிந்து செல்லாத ஒரு ஆற்றல் வாய்ந்த இரும்பு மனிதர் எங்கள் முதல்வர் எடப்பாடி தான். ஒரே நாளில் அமித்ஷா வந்து இங்கே உட்கார்ந்து அவருடைய ஆளுமையை காட்டி எதை எதையெல்லாம் காட்டி பணிய வைக்க முடியுமோ அதையெல்லாம் காட்டி பணிய வைத்து ஒரே நாளில் கூட்டணியை உறுதி உறுதி செய்துவிட்டு சென்ற அவருக்குத்தான் பயம் வயிற்றிலும் தெரிகிறது, கண்ணிலும் தெரிகின்றது. எங்கள் முதலமைச்சர் கண்ணை பார்த்தால் மின்சாரம் பாய்வதற்குண்டான தௌசண்ட் what மின்சாரம் அவர் கண்ணிலே இருந்து புறப்படுகின்றது. இதில் எதிரிகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பொசுங்குவார்கள்.
முதல்வருக்கு விளம்பர மோகம் வந்துட்டுன்னு தமிழிசை சவுந்தரராஜன் நேற்று நடந்த பாராட்டு விழாவில் பேசியிருக்காங்க சார்.
என்னது
முதல்வருக்கு விளம்பர மோகம் அதிகரிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை நேற்று நடந்த பாராட்டு விழா பத்தி விமர்சிச்சிருக்காங்க.
இந்த பாராட்டை பொறுத்தளவில் தமிழிசை தன்னைத்தானே புகழ்ந்து கொள்பவர், மோடி மோடியினுடைய பிரதமருடைய வழிகாட்டுதலில் அவர் செயல்படுபவர்.
மைக் கீழே இருக்குப்பா.
தன்னைத்தானே புகழ்ந்து கொள்கின்ற ஒன்றிய அரசு மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு நேற்று எடுக்கப்பட்ட பாராட்டு என்பது பல்கலைக்கழகங்களாக சேர்ந்து எடுத்த பாராட்டு. முதல்வர் எடுத்த பாராட்டல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்த பாராட்டல்ல, அரசு எடுத்த பாராட்டல்ல. பாராட்டை என்றுமே விரும்பாதவர். நேற்றைய பேச்சிலே கூட பாராட்டை நான் என்றும் புறக்கணிப்பவன். நான் மிகு பல்கலைக்கழகங்களுடைய வேந்தர்கள் கேட்டுக்கொண்டதால் இதற்கு இசைவு தெரிவித்தேன். நேற்றையது ச சமூகத்தில் ஒன்றிய ஜனநாயகத்தில் ஒரு பெரிய புரட்சி. ஒன்றியத்திற்கே தேவைப்படுகின்ற ஒரு வழிகாட்டுதலை தன்னுடைய சட்ட போராட்டத்தால் உறுதியான நடவடிக்கைகளால் ஆளுகின்ற அரசுகளுக்கு தவிர்த்து எதிர்கட்சிகளுக்கு இன்னல் விளைவிக்கின்ற ஆளுநர்களுக்கு ஒரு குட்டை வாங்கி கொடுத்தவர், ஒன்றியத்திற்கு வழிகாட்டியவர் எங்கள் முதல்வர் என்பதால் நேற்றைய பாராட்டு இன்னும் சொன்னால் காலம் முழுவதும் தூக்கி வைத்து முதல்வரை கொண்டாடுகின்ற போற்றுகின்ற பாராட்டுகளாக அமைய வேண்டும். நேற்று ஒரு நாளோடு அந்த பாராட்டு நின்றுவிடக்கூடாது. வயிற்றெரிச்சல் தமிழிசை சவுந்தரராஜன் இது போலெல்லாம் சொல்லுவார்கள். இன்னும் அக்னி வெயில் ஆரம்பித்திருக்கின்றது. இன்னும் போக போக இன்னும் அதிக வெப்பத்தோடு அவர் வார்த்தைகளை கக்குவார். நாங்கள் குளிர்ந்த காற்றை தேடி நடந்து கொண்டிருக்கிறோம். மக்களையும் குளிர்ச்சியாக அழைத்துச் செல்வோம். திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து இன்றைக்கு மாத்திரம் முப்பத்தி ஓரு இடங்களில் குடமுழுக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நெல்லையில் உள்ள பிரசித்தி பெற்ற கோயிலான பாபநாசத்தில் இருக்கின்ற பாபநாசம் திருக்கோயிலிலும், அதேபோல் திருச்சியிலே இருக்கின்ற அன்பிலிலே இந்த ஆட்சி வந்த பிறகு துவங்கப்பட்ட திருப்பணிகளை தொடர்ந்து இன்றைக்கு சுந்தரராஜ பெருமாள் திருக்கோயிலுடைய திருக்கோயிலுடைய குடமுழுக்கு என்று முப்பத்தி ஓரு குடமுழுக்குகள் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கின்றன. இன்றோடு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோரு திருக்கோயில்கள் குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது. வருகின்ற மே ஜூன் மாதத்திற்குள்ளாக மூவாயிரம் குடமுழுக்குகளை நிச்சயம் துறையினுடைய செயல்பாடுகளால், துறையினுடைய அதிவேக பணியால் மூவாயிரம் குடமுழுக்குகளை திராவிட மாடல் ஆட்சியின் நாயகன் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதல்படி குடமுழுக்கில் ஒரு பொற்காலம் படைத்த ஆட்சி இந்த ஆட்சி என்பது நிரூபணமாகின்ற வகையில் இந்த குடமுழுக்கு பணிகள் விரைந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றன. நிலமீட்பு என்று எடுத்துக்கொண்டால் ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி முப்பத்தி மூணு ஏக்கர் இதுவரையில் நிலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அந்த மீட்கப்பட்ட நிலங்களுடைய மதிப்பு ஏழாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஐந்து புள்ளி ஐம்பத்தி ஓரு கோடி ரூபாய் அளவிற்கு நிலங்களை மீட்டிருக்கின்றோம். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு திருக்கோயிலுடைய வல்லுநர் குழு எஸ்எல்சி எனப்படுகின்ற அந்த உயர்மட்ட குழு அளித்திருக்கின்ற திருக்கோயிலுடைய திருப்பணிக்கு அனுமதி மாத்திரம் பதினோராயிரத்தி அறுநூத்தி எட்டு திருக்கோயில்களுக்கு இதுவரையில் அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றன. நிர்வாக அனுமதி வழங்கப்பட்ட மொத்த திருக்கோயில்களுடைய எண்ணிக்கை ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு புள்ளி பதினேழு கோடி ரூபாய் அளவிற்கு இருபத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி ஐம்பது திருப்பணிகள் இதுவரையில் அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றன. உபயதாரர் திருப்பணி என்று எடுத்துக்கொண்டால் பத்தாயிரத்தி நானூற்றி பதினாலு திருப்பணிகளுக்கு சுமார் ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி மூன்று புள்ளி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் உபயதாரர் நிதி மாத்திரம் வரலாற்றிலே இல்லாத அளவிற்கு இந்து சமய அறநிலையத்துறையில் நன்கொடையாளர்கள் விரும்பி வந்து திருக்கோயிலுடைய திருப்பணிகளுக்கு நேர்த்திக்கடனுக்கு உபயம் அளித்த வண்ணமாக இருக்கின்றார்கள். அதில் ஒரு கோயிலாகத்தான் இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த கோதண்டராமர் திருக்கோயிலுடைய திருப்பணி என்பது உபயதாரர் பாபு என்பவர்கள் வாயிலாக இந்த திருப்பணி மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அருகிலே தான் அவரும் நின்று கொண்டிருக்கின்றார். இது போன்ற திருப்பணிகளுக்கு விரைவாக அனுமதி வழங்கி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நன்கொடையாளர்களை ஊக்குவிப்பதால் தான் இதுவரையில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி மூன்று கோடி ரூபாய் அளவிற்கு நன்கொடையாளர்கள் வரப்பெற்றிருக்கின்றார்கள். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமென்றால் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு பெருமாள் கோயில்களில் மாத்திரம் நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது. அதேபோல் ஆஞ்சநேயர் கோயில்களுக்கு நாற்பத்தி ரெண்டு திருக்கோயில்களுக்கு இதுவரையில் குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது. கிருஷ்ணர் கோயில்களுக்கு நாற்பத்தி ஓரு திருக்கோயில்களுக்கு இதுவரையில் குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது. ஒரு ராமருக்கே கொண்டாட்டம் போடுகின்ற காலங்களில் இருபத்தி எட்டு ராமர் கோயில்களுக்கு இதுவரையில் குடமுழுக்கு நடந்திருக்கின்றது. வைணவ திருக்கோயில் என்று எடுத்துக்கொண்டால் ஐநூற்றி எழுபது திருக்கோயில்களுக்கு திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்ட பிறகு குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது. இதுபோல் இந்த திருப்பணிகள் இந்த ஆட்சியிலே முழுவீச்சில் ஆட்சியினுடைய ஆணையாளர் அன்பிற்கினிய ஸ்ரீதர் அவர்களும் இந்த துறையினுடைய செயலாளர் அன்பிற்கினிய மணிவாசகம் அவர்களும் துறையினுடைய கூடுதல் ஆணையாளர் அன்பிற்கினிய பழனி அவர்களும் மற்ற திருக்கோயிலை சார்ந்த அனைத்து பணியாளர்களும் அர்ப்பணிப்பு மனதோடு இந்த பணிகள் மேற்கொள்வதால் தான் இவ்வளவு வரலாற்று சாதனைகளை இந்து சமய அறநிலைத்துறை பதிக்கின்ற ஒரு நல்ல சூழல் நிறைவேறியிருக்கின்றது. இந்த பணி தொடரும்.
இப்போ அக்னி நட்சத்திரம் துவங்கியிருக்கு. வரக்கூடிய பக்தர்களுக்கு இந்து அறநிலையத்துறை சார்பாக ஏதாவது ஏற்பாடு பண்ணுவீங்க?
நிச்சயமாக இந்து சமய அறநிலைத்துறையை பொறுத்தளவில் தற்காலிக கீற்று பந்தல்கள் அது எந்த வகையிலும் தீப்பிடிக்காத வண்ணம் பாதுகாப்பாக அமைக்க உத்தரவிடப்பட்டு பல திருக்கோயில்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல் தேங்காய் நார் விரிப்புகள் ஒரு சில திருக்கோயில்களில் ஒரு சில திருக்கோயில்களில் கருங்கற்களான தளங்கள் இருப்பதால் அந்த கருங்கோயில் தளங்களால் அதிகமான சூடு இருக்கும் என்பதால் அதற்கு தேங்காய் தேங்காய் நார் கீற்றுகளான தேங்காய் விரி தேங்காய் நார் விரிப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன.
செக். மா, ஒரு பத்து நிமிஷம், ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க. தீர்த்தம் இன்னும் யாருக்கும் ஆகல, தீர்த்தம் ஆகணும், அதான் முக்கியம். மேல கொட்டின தீர்த்தம் தீர்த்தம் இல்ல, வெயிட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு தீர்த்தம் சாதிக்கணும், வெயிட் பண்ணுங்க. தீர்த்தம் கொடுக்கணும், கும்பாபிஷேகம்னா அதுதான் அர்த்தம்.
வெள்ளை நிற வெப்பத்தை தடுக்கின்ற வெள்ளை நிற பெயிண்ட் அடிக்கப்பட்டிருக்கின்றது. அது ஓரளவு வெப்பத்தை தாங்கும் என்பதால் வெள்ளை நிற பெயிண்ட் அடிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் நடைபாதைகளில் அவ்வப்போது தண்ணீர் பீச்சி அடிப்பதற்கும் உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து பாதுகாக்கப்பட்ட குடிநீர், ஒரு சில இடங்களில் நீர்மோர்கள், ஒரு சில இடங்களில் எலுமிச்சம்பழ பானங்கள் போன்றவை குளிர்ச்சி தரக்கூடிய அனைத்து நிலைகளிலேயும் திருக்கோயிலுடைய பக்தர்களுடைய பாதுகாப்பை கருதியும் பக்தர்களுடைய சிரமத்தை கருதியும் இந்த ஏற்பாடுகள் சிறப்பாக செய்யப்பட்டிருக்கின்றன.
மதுரை கள்ளழகர் முன்னேற்பாடுகள் எப்படி போயிட்டு இருக்கு சார்?
நல்ல சிறந்த முறையில் போய் கொண்டிருக்கின்றது. திருக்கல்யாணத்தில் துறையினுடைய அமைச்சர் என்ற முறையில் நானும் பங்கேற்கின்றிருக்கின்றேன். அந்த மாவட்டத்துடைய அமைச்சர்கள் அண்ணன் மூர்த்தி அவர்களும் அதே போல் நம்முடைய பிடிஆர் பழனிவேல் ராஜன் அவர்களும் அந்த திருக்கோயிலுடைய அறங்காவலர் குழு உறுப்பினர்களும் மாவட்ட வருவாய், மாநகராட்சி, காவல்துறை, தீயணைப்புத்துறை, பொது சுகாதாரத்துறை, அதேபோல் நெடுஞ்சாலைத்துறை, அதேபோல் டபிள்யூஆர்டி எனப்படுகின்ற நீர்வளத்துறை போன்ற அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து முழு வேகத்தில் அனைத்து பணிகளையும் நடத்த நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த வரையில் இது எல்லாம் வல்ல மீனாட்சி அம்பாள் துணையோடு எந்த விதமான சிறு அசம்பாவிதம் இல்லாமல் நிகழ்வு, திருக்கல்யாணம், அழகர் புறப்பாடு, அழகர் ஆற்றில் இறங்குவது, திருத்தேர் பவனி உட்பட்ட அனைத்தும் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழிகாட்டியிருக்கின்றார். எல்லாம் வல்ல இறைவனும் துணை நிற்பார்.
அதிமுக பாஜக கூட்டணியை பார்த்து முதலமைச்சருக்கு பயம், ஜுரம் வந்துருச்சுன்னு எடப்பாடி பழனிசாமி நேற்று பேசியிருக்காரு.
அது தனியாக நியூஸ் ஆகும், இதெல்லாம் போயிடுமேயா. முதலமைச்சருக்கு
வ- வயிற்றெரிச்சலுங்கிறாங்க. முதலமைச்சர் வயிற்றெரிச்சல் வந்திருக்கு, கோபம் வருது.
வயிற்றெரிச்சல். சரி, எங்கும் கோவமே வரலையே.
அதிமுக பாஜக கூட்டணி வலுவான கூட்டணி அப்படின்னு
சட்டமன்றத்தில் கூட பார்த்துருப்பீங்க, கோவப்பட்டு ஒரே காட்டுக்கத்தா கத்தனவர் அவர் தான். எங்கள் முதலமைச்சர் அனைத்தையும் உணர்ந்தவர். ஐம்புலன்களையும் அடக்கி சர்வசாதாரணமாக இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரை வெற்றிகரமாக நடத்தி முடித்து காட்டினார்.
ஜனநாயகத்தின் பாதுகாவலர் என்பதற்கு சட்டமன்ற இறுதி நாள் ஒரு எடுத்துக்காட்டு. சட்டமன்றம் முடித்துவிட்ட பிறகு இதுவரையில் இருந்த முதலமைச்சர்கள் கைகூப்பி வணங்கிவிட்டு செல்வார்கள். ஆனால் எங்கள் முதல்வர் இன்னார் இனியவர் என்று பாராமல் அனைத்து எதிர்க்கட்சி தலைவர்களுக்கும் அவருடைய இருக்கைக்கே சென்று கையை குலுக்கிவிட்டு நான் எந்த சூழலையும் சமாளிப்பேன் என்பதை வெளிப்படுத்துகின்ற வகமாக அன்றைய சட்டமன்ற நிகழ்ச்சியை அமைத்து காட்டினார். பயம் என்பது மணிமங்கலத்தான் வாழ்க்கையிலே இருக்காது என்பது போல் எங்கள் மாண்புமிகு முதலமைச்சருடைய வாழ்க்கையில் பயம் என்பது என்னவென்று தெரியாது. உறுதியாக நிற்பார், உறவுக்கு கை கொடுப்பார், உரிமைக்கு ஓங்கி குரல் கொடுப்பார். ஒன்றியத்திற்கு எந்த வகையிலும் அடிபணிந்து செல்லாத ஒரு ஆற்றல் வாய்ந்த இரும்பு மனிதர் எங்கள் முதல்வர் எடப்பாடி தான். ஒரே நாளில் அமித்ஷா வந்து இங்கே உட்கார்ந்து அவருடைய ஆளுமையை காட்டி எதை எதையெல்லாம் காட்டி பணிய வைக்க முடியுமோ அதையெல்லாம் காட்டி பணிய வைத்து ஒரே நாளில் கூட்டணியை உறுதி உறுதி செய்துவிட்டு சென்ற அவருக்குத்தான் பயம் வயிற்றிலும் தெரிகிறது, கண்ணிலும் தெரிகின்றது. எங்கள் முதலமைச்சர் கண்ணை பார்த்தால் மின்சாரம் பாய்வதற்குண்டான தௌசண்ட் what மின்சாரம் அவர் கண்ணிலே இருந்து புறப்படுகின்றது. இதில் எதிரிகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பொசுங்குவார்கள்.
முதல்வருக்கு விளம்பர மோகம் வந்துட்டுன்னு தமிழிசை சவுந்தரராஜன் நேற்று நடந்த பாராட்டு விழாவில் பேசியிருக்காங்க சார்.
என்னது
முதல்வருக்கு விளம்பர மோகம் அதிகரிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை நேற்று நடந்த பாராட்டு விழா பத்தி விமர்சிச்சிருக்காங்க.
இந்த பாராட்டை பொறுத்தளவில் தமிழிசை தன்னைத்தானே புகழ்ந்து கொள்பவர், மோடி மோடியினுடைய பிரதமருடைய வழிகாட்டுதலில் அவர் செயல்படுபவர், தன்னைத்தானே புகழ்ந்து கொள்கின்ற ஒன்றிய அரசு மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு நேற்று எடுக்கப்பட்ட பாராட்டு என்பது பல்கலைக்கழகங்களாக சேர்ந்து எடுத்த பாராட்டு.
மைக் கீழே இருக்குப்பா.
முதல்வர் எடுத்த பாராட்டல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்த பாராட்டல்ல, அரசு எடுத்த பாராட்டல்ல. பாராட்டை என்றுமே விரும்பாதவர். நேற்றைய பேச்சிலே கூட பாராட்டை நான் என்றும் புறக்கணிப்பவன், நான் மிகு பல்கலைக்கழகங்களுடைய வேந்தர்கள் கேட்டுக்கொண்டதால் இதற்கு இசைவு தெரிவித்தேன். நேற்றையது ச சமூகத்தில் ஒன்றிய ஜனநாயகத்தில் ஒரு பெரிய புரட்சி. ஒன்றியத்திற்கே தேவைப்படுகின்ற ஒரு வழிகாட்டுதலை தன்னுடைய சட்ட போராட்டத்தால் உறுதியான நடவடிக்கைகளால் ஆளுகின்ற அரசுகளுக்கு தவிர்த்து எதிர்கட்சிகளுக்கு இன்னல் விளைவிக்கின்ற ஆளுநர்களுக்கு ஒரு குட்டை வாங்கி கொடுத்தவர், ஒன்றியத்திற்கு வழிகாட்டியவர் எங்கள் முதல்வர் என்பதால் நேற்றைய பாராட்டு இன்னும் சொன்னால் காலம் முழுவதும் தூக்கி வைத்து முதல்வரை கொண்டாடுகின்ற போற்றுகின்ற பாராட்டுகளாக அமைய வேண்டும். நேற்று ஒரு நாளோடு அந்த பாராட்டு நின்றுவிடக்கூடாது. வயிற்றெரிச்சல் தமிழிசை சவுந்தரராஜன் இது போலெல்லாம் சொல்லுவார்கள். இன்னும் அக்னி வெயில் ஆரம்பித்திருக்கின்றது. இன்னும் போக போக இன்னும் அதிக வெப்பத்தோடு அவர் வார்த்தைகளை கக்குவார். நாங்கள் குளிர்ந்த காற்றை தேடி நடந்து கொண்டிருக்கிறோம். மக்களையும் குளிர்ச்சியாக அழைத்துச் செல்வோம். திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து இன்றைக்கு மாத்திரம் முப்பத்தி ஓரு இடங்களில் குடமுழுக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
நெல்லையில் உள்ள பிரசித்தி பெற்ற கோயிலான பாபநாசத்தில் இருக்கின்ற பாபநாசம் திருக்கோயிலிலும், அதேபோல் திருச்சியிலே இருக்கின்ற அன்பிலிலே இந்த ஆட்சி வந்த பிறகு துவங்கப்பட்ட திருப்பணிகளை தொடர்ந்து இன்றைக்கு சுந்தரராஜ பெருமாள் திருக்கோயிலுடைய திருக்கோயிலுடைய குடமுழுக்கு என்று முப்பத்தி ஓரு குடமுழுக்குகள் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கின்றன. இன்றோடு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோரு திருக்கோயில்கள் குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது. வருகின்ற மே ஜூன் மாதத்திற்குள்ளாக மூவாயிரம் குடமுழுக்குகளை நிச்சயம் துறையினுடைய செயல்பாடுகளால், துறையினுடைய அதிவேக பணியால் மூவாயிரம் குடமுழுக்குகளை திராவிட மாடல் ஆட்சியின் நாயகன் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதல்படி குடமுழுக்கில் ஒரு பொற்காலம் படைத்த ஆட்சி இந்த ஆட்சி என்பது நிரூபணமாகின்ற வகையில் இந்த குடமுழுக்கு பணிகள் விரைந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றன. நிலமீட்பு என்று எடுத்துக்கொண்டால் ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி முப்பத்தி மூணு ஏக்கர் இதுவரையில் நிலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அந்த மீட்கப்பட்ட நிலங்களுடைய மதிப்பு ஏழாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஐந்து புள்ளி ஐம்பத்தி ஓரு கோடி ரூபாய் அளவிற்கு நிலங்களை மீட்டிருக்கின்றோம். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு திருக்கோயிலுடைய வல்லுநர் குழு எஸ்எல்சி எனப்படுகின்ற அந்த உயர்மட்ட குழு அளித்திருக்கின்ற திருக்கோயிலுடைய திருப்பணிக்கு அனுமதி மாத்திரம் பதினோராயிரத்தி அறுநூத்தி எட்டு திருக்கோயில்களுக்கு இதுவரையில் அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றன. நிர்வாக அனுமதி வழங்கப்பட்ட மொத்த திருக்கோயில்களுடைய எண்ணிக்கை ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு புள்ளி பதினேழு கோடி ரூபாய் அளவிற்கு இருபத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி ஐம்பது திருப்பணிகள் இதுவரையில் அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றன. உபயதாரர் திருப்பணி என்று எடுத்துக்கொண்டால் பத்தாயிரத்தி நானூற்றி பதினாலு திருப்பணிகளுக்கு சுமார் ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி மூன்று புள்ளி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் உபயதாரர் நிதி மாத்திரம் வரலாற்றிலே இல்லாத அளவிற்கு இந்து சமய அறநிலையத்துறையில் நன்கொடையாளர்கள் விரும்பி வந்து திருக்கோயிலுடைய திருப்பணிகளுக்கு நேர்த்திக்கடனுக்கு உபயம் அளித்த வண்ணமாக இருக்கின்றார்கள். அதில் ஒரு கோயிலாகத்தான் இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த கோதண்டராமர் திருக்கோயிலுடைய திருப்பணி என்பது உபயதாரர் பாபு என்பவர்கள் வாயிலாக இந்த திருப்பணி மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அருகிலே தான் அவரும் நின்று கொண்டிருக்கின்றார். இது போன்ற திருப்பணிகளுக்கு விரைவாக அனுமதி வழங்கி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நன்கொடையாளர்களை ஊக்குவிப்பதால் தான் இதுவரையில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி மூன்று கோடி ரூபாய் அளவிற்கு நன்கொடையாளர்கள் வரப்பெற்றிருக்கின்றார்கள். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமென்றால், இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு பெருமாள் கோயில்களில் மாத்திரம் நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது. அதேபோல் ஆஞ்சநேயர் கோயில்களுக்கு நாற்பத்தி ரெண்டு திருக்கோயில்களுக்கு இதுவரையில் குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது. கிருஷ்ணர் கோயில்களுக்கு நாற்பத்தி ஓரு திருக்கோயில்களுக்கு இதுவரையில் குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது. ஒரு ராமருக்கே கொண்டாட்டம் போடுகின்ற காலங்களில் இருபத்தி எட்டு ராமர் கோயில்களுக்கு இதுவரையில் குடமுழுக்கு நடந்திருக்கின்றது. வைணவ திருக்கோயில் என்று எடுத்துக்கொண்டால் ஐநூற்றி எழுபது திருக்கோயில்களுக்கு திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்ட பிறகு குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது. இதுபோல் இந்த திருப்பணிகள் இந்த ஆட்சியிலே முழு வீச்சில் ஆட்சியினுடைய ஆணையாளர் அன்பிற்கினிய ஸ்ரீதர் அவர்களும், இந்த துறையினுடைய செயலாளர் அன்பிற்கினிய மணிவாசகம் அவர்களும், துறையினுடைய கூடுதல் ஆணையாளர் அன்பிற்கினிய பழனி அவர்களும், மற்ற திருக்கோயிலை சார்ந்த அனைத்து பணியாளர்களும் அர்ப்பணிப்பு மனதோடு இந்த பணிகள் மேற்கொள்வதால் தான் இவ்வளவு வரலாற்று சாதனைகளை இந்து சமய அறநிலைத்துறை பதிக்கின்ற ஒரு நல்ல சூழல் நிறைவேறியிருக்கின்றது. இந்த பணி தொடரும்.
இப்போ அக்னி நட்சத்திரம் துவங்கியிருக்கு. வரக்கூடிய பக்தர்களுக்கு இந்து அறநிலையத்துறை சார்பில் ஏதாவது ஏற்பாடு பண்ணுவீங்க?
நிச்சயமாக இந்து சமய அறநிலைத்துறையை பொறுத்தளவில் தற்காலிக கீற்று பந்தல்கள் அது எந்த வகையிலும் தீப்பிடிக்காத வண்ணம் பாதுகாப்பாக அமைக்க உத்தரவிடப்பட்டு பல திருக்கோயில்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல் தேங்காய் நார் விரிப்புகள் ஒரு சில திருக்கோயில்களில் ஒரு சில திருக்கோயில்களில் கருங்கற்களான தளங்கள் இருப்பதால் அந்த கருங்கோயில் தளங்களால் அதிகமான சூடு இருக்கும் என்பதால் அதற்கு தேங்காய் தேங்காய் நார் கீற்றுகளான தேங்காய் விரி தேங்காய் நார் விரிப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன.
செக். மா, ஒரு பத்து நிமிஷம், ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க. தீர்த்தம் இன்னும் யாருக்கும் ஆகல, தீர்த்தம் ஆகணும், அதான் முக்கியம். மேல கொண்ட தீர்த்தம் தீர்த்தம் இல்ல, வெயிட் பண்ணுங்க. நாம எல்லாம் தீர்த்தம் சாதிக்கணும், வெயிட் பண்ணுங்க. தீர்த்தம் கொடுக்கணும், கும்பாபிஷேகம்னா அதுதான் அர்த்தம்.
வெள்ளை நிற வெப்பத்தை தடுக்கின்ற வெள்ளை நிற பெயிண்ட் அடிக்கப்பட்டிருக்கின்றது. அது ஓரளவு வெப்பத்தை தாங்கும் என்பதால் வெள்ளை நிற பெயிண்ட் அடிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் நடைபாதைகளில் அவ்வப்போது தண்ணீர் பீச்சி அடிப்பதற்கும் உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து பாதுகாக்கப்பட்ட குடிநீர், ஒரு சில இடங்களில் நீர்மோர்கள், ஒரு சில இடங்களில் எலுமிச்சம்பழ பானங்கள் போன்றவை குளிர்ச்சி தரக்கூடிய அனைத்து நிலைகளிலேயும் திருக்கோயிலுடைய பக்தர்களுடைய பாதுகாப்பை கருதியும் பக்தர்களுடைய சிரமத்தை கருதியும் இந்த ஏற்பாடுகள் சிறப்பாக செய்யப்பட்டிருக்கின்றன.
மதுரை கள்ளழகர் முன்னேற்பாடுகள் எப்படி போயிட்டு இருக்கு சார்?
நல்ல சிறந்த முறையில் போய் கொண்டிருக்கின்றது. திருக்கல்யாணத்தில் துறையினுடைய அமைச்சர் என்ற முறையில் நானும் பங்கேற்கின்றிருக்கின்றேன். அந்த மாவட்டத்துடைய அமைச்சர்கள் அண்ணன் மூர்த்தி அவர்களும், அதே போல் நம்முடைய பிடிஆர் பழனிவேல் ராஜன் அவர்களும், அந்த திருக்கோயிலுடைய அறங்காவலர் குழு உறுப்பினர்களும், மாவட்ட வருவாய், மாநகராட்சி, காவல்துறை, தீயணைப்புத்துறை, பொது சுகாதாரத்துறை, அதேபோல் நெடுஞ்சாலைத்துறை, அதேபோல் டபிள்யூஆர்டி எனப்படுகின்ற நீர்வளத்துறை போன்ற அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து முழு வேகத்தில் அனைத்து பணிகளையும் நடத்த நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த வரையில் இது எல்லாம் வல்ல மீனாட்சி அம்பாள் துணையோடு எந்த விதமான சிறு அசம்பாவிதம் இல்லாமல் நிகழ்வு, திருக்கல்யாணம், அழகர் புறப்பாடு, அழகர் ஆற்றில் இறங்குவது, திருத்தேர் பவனி உட்பட்ட.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை. டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.
உங்க ஆரோக்கியத்துக்கு டயா பூஸ்டர். சுகரோட ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.